எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் VARAHI அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது LAGUVARAHI ஆலயம். நமக்கு இன்னொரு ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா திரு திருவெள்ளரையில பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து அங்க பூமி பூஜை சிறப்பாக வெகு சிறப்பாக நம்ம வந்து பண்ணியிருந்தோம். ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருந்தோம். பெரிய அளவில் விழா, அதாவது விருது வழங்கும் விழா, அது இது நிறைய இது நடந்தது. சரிங்களா? அம்மா வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோல, தடைகளை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அதை மீறி நம்ம வந்தாதான் நம்ம லைஃப்ல வந்து ஜெயிக்கிற அளவுக்கு நமக்கு அருள் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அம்மா வந்து எப்படின்னா எளிதா எந்த ஒரு வேலையும் முடிச்சு கொடுக்கதான் எளிதான ஒரு அம்மா. இது வந்து ஈஸியா ஒரு அனுகிரகத்தை கொடுத்துருவாங்க, ஒரு ஆசையை கொடுத்துருவாங்க, ரொம்ப ஈஸியா. அம்மா அப்படின்னு ஒரு சொட்டு கண்ணீர் வந்தா போதும், அந்த அம்மா வந்து அற்புதமா உங்களுக்கு மனம் இறங்கிடுவாங்க. ஆனா நம்ம THIRUVELLARAI சொன்ன இருந்தீங்களா, மகிஷாரூட ம்ருத்யுஞ்ஜெய வாராஹி. இந்த அம்மா எப்படின்னா எதுலையுமே ஒரு பிரம்மாண்டத்தை எதிர்பார்ப்பாங்க. அந்த அம்மாவே ஒரு பிரம்மாண்டம் தான். அதாவது ராஜராஜ சோழன் கட்டின ஆலயத்துக்கு இணையா அந்த அந்த ஆலயத்தை நம்ம உருவாக்க போறோம். அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் எப்படி பெரும் படையெல்லாம் ஜெயிச்சாரோ, ஒரு பெரும் எதிரியெல்லாம் எளிதா வின் பண்ணாரோ, அதை வெற்றி பெற்றாரோ, அது மாதிரி இங்க அப்படிதான். அந்த அம்மா பொறுத்த வரைக்கும் பெரும் பிரச்சனை, கடுமையான நோய், சரிங்களா, பெரிய எதிரி, அந்த மாதிரின்னு வச்சுங்களேன். இந்த சாதாரண இதெல்லாம் அங்க கிடையாது, உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை அந்த மாதிரினா அந்த அம்மா வந்து உங்களுக்கு துணையா இருப்பாங்க. அந்த அம்மா அப்ப பார்த்து இந்த அம்மாவே ஒரு சில தடைகளை கொடுப்பாங்கன்னா, அந்த அம்மாலாம் பாத்தீங்கன்னா பூமி பூஜையே வந்து ரொம்ப பல தடைகளை கொடுத்தாங்க. அவங்க அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா நானும் சரி, என் கூட இருக்கவங்களும் சரி, எல்லாம் கடந்து அந்த விழா வந்து ரொம்ப சிறப்பா கொண்டு வந்தாங்க. சரிங்களா? நீ என்னன்னா செய், எவ்வளவு தடையமா கொடு, நான் அப்படிதான் செய்வேன்ட்டு அவங்கவுங்க அந்தந்த வேலையை செஞ்சாங்க. பல கஷ்டங்கள், பல பாத்தீங்கன்னா நைட்டு கூட தூங்காம ரொம்ப நாள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் வந்து தூக்கம் தூக்கமே இல்லாம எல்லாம் வேலை பார்த்தாங்க. சரிங்களா? அப்ப அந்த அளவுக்கு வந்து அங்க சிரமப்பட்டோம். சிரமப்பட்டு அப்படி வந்ததுனாலதான் அன்னைக்கு அந்த ஆலய பூஜை சிறப்பாக நடந்தது. அவங்க ஒரு சில தடைகளை கொடுப்பாங்க. சரிங்களா? அப்படி கொடுத்து வந்தாதான் நம்மளோட லைஃப் நல்லா இருக்கும். அருள் அருள் அது மாதிரிதான் அற்புதமா கொடுப்பாங்க. கொடுக்கணும்னா பல தடைகளை கடந்து வரணும். சும்மா நம்ம பாட்டுக்கு அப்படியே போனோம் அப்படியே கொடுத்தாங்க கிடைச்சோம்னா அந்த வேல்யூ இருக்காது. சரிங்களா? அது இல்லாம அந்த அம்மா பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய உயரத்துக்கு தான் கொண்டு போகும். சும்மா சின்னதாவே அந்த அம்மாவுக்கு அதான் சொல்றேன் இல்லைங்களா, பிரம்மாண்டம் தான். வெற்றினாலும் பிரம்மாண்டமான வெற்றியை தான் அது கொடுக்கும். அப்ப பாருங்க அது எப்படி இருக்கும், எதுனாலும் பிரம்மாண்டம் தான். சரிங்களா? ஐயா எனக்கு வாழவே வழி இல்லைங்க, எல்லாம் போயிடுச்சு, எனக்கு ஒண்ணுமே இல்லை கையில அப்படின்னா அங்க வந்தா போதும், அந்த அம்மா வந்து எல்லாம் நல்லது, நல்லா அற்புதமா அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுப்பாங்க. அந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட இன்னும் எப்படியும் ஒரு ஒன்பது மாத காலம் ஆகும் அது அந்த கோவில் வந்து பூர்த்தியாக. ஏன்னா இனிமே தான் எல்லாம் எல்லாம் ஏன்னா கருங்கல்லால அங்க வந்து அந்த கருவறையெல்லாம் கட்டணும். முடிஞ்ச வரைக்கும் கருங்கலை பயன்படுத்தணும்னு இருக்கோம். அதனால ஒரு சில காலதாமதம் ஆகும். சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க, ஏன்னா நம்ம எப்பயுமே மேக்சிமம் டொனேஷன் அப்படிங்கிற உடனே நம்ம கேட்டதில்லை. ஆனா நிறைய பேர் வந்து சொல்றாங்க எனக்கு டொனேஷன் கொடுக்கணுமான்னு இருக்கோம், இது எப்படி பண்றது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து ட்ரஸ்டோடைய அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். நீங்க அதுல வந்து டெபாசிட் பண்ணலாம். அது ட்ரஸ்டோட அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அதுல இருந்து உங்களுக்கு உங்களோட தொகைக்கு என்ன பண்றோம், இல்லைன்னா உங்க நீங்க வந்து சொல்லலாம், ஐயா நாங்க இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன், இந்த தொகைக்கு வந்து இது மாதிரி செய்ய முடியுமா, செங்கல் வாங்க முடியுமா, இல்லை கருங்கல் வாங்க முடியுமா, இல்லை சிலைக்கு ஏதாவது செய்ய முடியுமா, ஆனா இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த பணத்தை வந்து செலவு பண்ணுவோம். அதுக்கு வந்து உங்களுக்கு பில்லையும் அனுப்பிச்சு விட்டுருவோம். சரிங்களா? அதனால உங்களுக்கு வந்து அந்த அம்மாவோட அருள் கிடைக்கணும் அப்படின்னா மனசார வேண்டிங்க, அது போதும். சரிங்களா? இந்த மாதிரி என்னைக்கு அந்த கும்பாபிஷேகம் நடக்குதோ அங்கே வரேன்னு சொல்லி வேண்டிக்கிங்க. எனக்கு இந்த பிரச்சனை தீர்த்து கொடுமான்னு சொல்லி வேண்டிக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு தொகையை நான் கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கும், அதுக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி என்ன ஆசைப்படுறேன், எனக்கு வந்து இந்த பொருள் வாங்கணும், இந்த பொருளுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த பொருளுக்கு உண்டான ரெசிப்ட் போட்டு கொடுத்துருவாங்க உங்களுக்கு. சரிங்களா? அந்த ரெசிப்ட் வீட்டுக்கு வந்துடும். உங்களுடைய என்ன அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு வந்துடும். அதனால ஒரு பெரும் வெற்றி வேணும், இல்லை ஒரு பெரிய எதிரியை வந்து நான் முறியடிக்கணும், இல்லை ஒரு கடுமையான நோயிலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மகிஷாரூட மிருத்யுஞ்சய வாராகி மிகப்பெரிய அருளை கொடுப்பாங்க. இந்த அம்மா வந்து எந்த வேலையும் எளிதா முடிச்சு கொடுப்பாங்க, எளிதா அருளை கொடுப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அவங்கள வந்து பக்கத்துக்கே நெருங்க முடியும். சரிங்களா? அதனால விருப்பம் இருக்கவங்க டொனேஷன் கொடுக்கலாமா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுங்க. பெரிய வேண்டுதலை வைங்க, சின்னதா வேணாம். சின்னது அம்மா இருக்காங்க அதுக்கு, சரிங்களா? எனக்கு இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா இங்க வாங்க. பெரிய வேண்டுதலா இருக்கு அப்படின்னா நீங்க அங்க வாங்க, அந்த அம்மா வந்து உங்களுக்கு அதுக்கு உண்டான செஞ்சு கொடுப்பாங்க. சரியா? அதனால உங்க விருப்பம் இருக்கவங்க செய்யுங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. ஒருவேளை எனக்கு வந்து எதுவுமே சரியா வர மாட்டேங்குது, எதா இருந்தாலும் பிரச்சனை இருக்குன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை சென்ட் பண்ணுங்க. இந்த கோவில் வந்து இப்ப இருக்கு, நான் பேசிட்டு இருக்கிற இந்த LAGUVARAHI ஆலயம், இது முதல் ஆலயம், அது வந்து ரெண்டாவது ஆலயம். மகிஷாரூட மிருத்யுஞ்சய வாராகிங்கிறது ரெண்டாவது ஆலயம். இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் இங்க ராகு கேது இருக்காங்க. அந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான், அதுக்கப்புறம் யமதர்மன், இவங்க ரெண்டு பேர்த்தால வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க தான் அங்க அந்த அம்மா வராங்க. சரிங்களா? இங்க வந்து ராகு கேது பரிகாரஸ்தலமா இருக்கிறதுனால ஜாதகத்துல கொஞ்சம் தடைகள் இருக்குன்னா நீங்க உங்க ஜாதகத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கு, அதுக்கு வந்து சென்ட் பண்ணுங்க. நம்ம அதை பத்தி பார்ப்போம். சரிங்களா? என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.